இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன் உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. அதிர்ஷ்டம் பற்றிய பல நூறு அன்பர்களினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லும் விதமாக ஒரு சில பதிவுகள் நம்முடைய சேனலிலே ஏற்கனவே வந்தது. இன்னமும் லக்னம் தோறும் அதிர்ஷ்டத்தை தேடுகிற வாய்ப்பாக ஒரு சில பதிவுகள் வேண்டும் என்று ஒரு சில அன்பர்களினுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவு இங்கே விளைகிறது. மீன லக்னத்தை எடுத்துக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் என்று யோசித்திருக்கிறேன். அதனாலே இந்த பதிவு இங்கே விளைகிறது. சரி, மீன லக்னத்திலே பிறந்த ஜாதகர்களுக்கு அதிர்ஷ்டத்தினுடைய பல கோணங்கள் எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்பதை பற்றி பார்ப்பதற்காக இந்த பதிவு. இந்த லக்னத்திற்கு அதிபதி குரு, இது எல்லோருக்கும் தெரிந்தது. இவர் லக்னத்திற்கும் 10ஆம் வீடாகிய கருமஸ்தானத்திற்கும் அதிபதி. அதாவது ஆன்மா கர்மா ஆகிய இரண்டிற்கும் நாயகன். அதனாலே இவருக்கு தனித்த விசேஷம் உண்டு. சுப கிரகங்களினுடைய வரிசையிலே தலை சிறந்தவர் இவர்தான். இவரை நாயகனாக கொண்ட மீனலக்னக்காரர்களுக்கு ஜனன ஜாதகத்திலே பலம் பெற்றிருந்தால் பல வகையிலும் சுபிட்சம், செல்வம், அதிர்ஷ்டம் இவையெல்லாம் ஏற்பட்டுவிடும். லக்னத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார் என்று குரு பகவானை எடுத்துக்கொண்டால் அவருடைய ஞான முதிர்ச்சி, முத்து போன்ற கருத்துக்கள் வெளிவந்து இகபர நலங்களுக்கு வேண்டிய சாதனங்களை உருவாக்கும் வலிமை படைத்திருக்கும் என்பதிலே ஐயமில்லை. அதன் மூலமாக இந்த அமைப்பை உடைய ஜாதகர் பல நிலைகளிலும் சிறப்புகளை பெறுவார் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. நிறைய அன்பர்கள் மீன லக்னத்துல பிறந்தவர்கள் நல்ல அறிவாற்றல், ஞான முதிர்ச்சி இதெல்லாமே இருக்கும். நல்ல வலிமை இருக்கும். வலிமை என்றால் உடல் வலிமை அல்ல, மன வலிமை, அறிவு வலிமை. அந்த வலிமைகள் பல நிலைகளிலும் ஜாதகரை சிறப்பு பெற வைக்கிறது என்பதை அனுபவத்தின் வாயிலாக பார்த்து வருகிறோம். அறிவுபூர்வமான விஷயங்களை ஆராய்ச்சி செய்வது, புதுமையான விஷயங்களை கண்டுபிடிப்பது, மிக குறிப்பாக மக்களிடம் வரவேற்பு பெறுவது, அந்த வகையிலே அதிர்ஷ்டம் ஏற்படும் விதமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது இந்த மீனலக்னக்காரர்களுக்கு. வேத சாரங்களை பிழிந்து வழங்கி தத்துவார்த்தங்களை எடுத்துச் சொல்லி அவ்வகையிலே பலருடைய பாராட்டுக்களை பெறுவதுடன் அதிர்ஷ்டபூர்வமாக சகல வசதிகளையும் பெறுகிற லக்னங்கள் இந்த மீன லக்ன ஜாதகர்கள். தனகாரகன் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய ஜோதிட உலகிலே குரு பகவான் என்பதாலே ஏராளமான சொத்துக்களும் செல்வங்களும் வந்து குவியும் அதிர்ஷ்டவசம் என்பார்களே, அது இந்த குருவினுடைய ஆதிக்க பலத்தினால் ஏற்படும். ஆக லக்னத்தில் அவர் ஆட்சி பெறது நன்மையை தரும். பொன் பொருள் உலோகங்கள் மூலமாக சுபிட்சம் உண்டாக்க செய்வது, உடல் உரத்தினால் வீர சாகசங்கள் செய்கின்ற திறனை வழங்குவது. நிறைய அன்பர்கள் கேட்கிறாங்க, லாட்டரி சீட்டின் மூலமாக பணம் கிடைக்குமா? குரு பகவான் ஆட்சிக்கோளாக உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அதற்கு வாய்ப்பு நிச்சயம் இருக்கும். பரிசு சீட்டுக்கள் மூலமாகவும் பங்குச்சந்தை மூலமாகவும் இன்னும் பொருளாதாரத்திலே பல்வேறு இனங்களிலே ஜாதகருக்கு திடீர் பொருள் லாபம் ஏற்பட செய்வார் இந்த குரு. இந்த குருவானவர் பஞ்சமஸ்தானத்துல உச்சமாயிருந்தார்னா மேற்சொன்ன விளைவுகள் இன்னுமே அதிகமாக இருக்கும் மீன லக்னத்தை பொறுத்த வரையிலே. ஏனென்றால் லக்னாதிபதி பஞ்சமத்திலே உச்சம் பெறுகிற ஒரு அமைப்பு மீன லக்னத்திற்கு அமைவது மிக சிறப்பு. தர்ம கர்மஸ்தானங்களினுடைய விசேஷமான பல்வேறு இனங்களிலே அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணுகிற வாய்ப்பை அந்த கிரகம் மிக அழகாக தருகிறது என்பதாலே வியாழன் எனப்படுகிற இந்த குரு சந்திரனுடன் கூடி கடகத்தில் இருந்தால் நீர் வளத்தின் மூலமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வழங்குவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. சந்திரனுடைய காரகத்துவங்கள் என்னென்ன இருக்கிறதோ அத்தனை மூலமாகவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள ஜாதகருக்கு வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை தக்கதொரு வாய்ப்பாக எடுத்து அவரும் பயன் பெற வேண்டும். சந்திரனுடைய காரகத்துவம் என்று பார்த்தால் முக்கியமாக கற்பனை திறனைத்தான் நாம் எடுத்துக்கொள்வோம். கவித்துவம், ஆடல், பாடல், நடிப்பு, நாட்டியம், இன்னும் இவை போன்ற கலை அம்சங்கள், இவற்றின் மூலம் ஜாதகருக்கு கவர்ச்சி அம்சம் கூடி பல்வேறு நிலைகளிலும் ஜாதகருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். ஜல காரகத்துவம் கொண்ட கிரகம் சந்திரன். திரைகடல் ஓடி திரவியம் தேடு என்பார்கள். இதற்கு மாறாக ஜாதகர் இருக்கும் இடத்திற்கே திரைக்கடல் கடந்து செல்வம் தேடி வரும் என்று சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு வாய்ப்பு ஏற்படக்கூடும், முத்துக்கள் கொளிக்கும். இந்த குருவானவர் செவ்வாயுடன் கூடி 9ஆம் வீட்டிலோ 10ஆம் வீட்டிலோ இருந்தால் நிலப்புலங்களாலும் உலோகங்களாலும் ஸ்திர சொத்துக்களாலும் மாட மாளிகைகளாலும் இயந்திரங்கள் மூலமாகவும் வீர பராக்கிரம சாதனைகள் மூலமாகவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும்.
அரச அந்தஸ்து, அரசாங்கத்தின் மூலம் கௌரவம், செல்வம் இவையெல்லாம் கிடைக்கும். பெரிய தர்மஸ்தாபனங்களை எல்லாம் நிறுவ முடியும். அவற்றால் பல குடும்பங்களை காப்பாற்றுகிற வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். செம்பு, தங்கம் மற்றும் ரத்தினங்களால் அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெறுவது. இப்படி எந்தெந்த கிரகங்களுடன் குரு பலமாக கூடியிருக்கிறாரோ அந்தந்த கிரகங்களினுடைய காரகத்துவங்களை அனுசரித்து அதிர்ஷ்டத்தினுடைய கோணங்களை நாம் நிர்ணயம் செய்ய வேண்டும். குருவும் செவ்வாயும் ஒன்று கூடி வலுத்துள்ள மீனலக்ன ஜாதகர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் அமைந்து விடுகிறது. இது மகத்தான யோகம். குருவானவர் செவ்வாயுடன் கூடி ஒன்பதாம் வீட்டில் இருந்தால், குருவானவர் செவ்வாயுடன் கூடி ஒன்பதாம் வீட்டிலே இருக்கிற காரணத்தாலே 10ஆம் வீட்டில் அவர் இருப்பதை விட வேறொரு வகையிலே சிறப்பு அதிகம். ஒன்பதாம் வீடு மிக அழகான வீடு, உயர்ந்த வீடு, பாக்கியஸ்தானம், மிக நல்ல வீடு குருவுக்கு. ஆக லக்ன கர்மாதிபதி, கர்ம பாக்கியாதிபதி, லக்ன தனாதிபதி, தன கர்மாதிபதி இவர்களெல்லாம் கூடி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார்கள் என்ற நிலை என்பது மிக அபூர்வமானது. அது மீன லக்னக்காரர்களுக்கு மிக அழகாக வேலை செய்யும், உன்னதமானது. நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன், பணம் மட்டும் அதிர்ஷ்டம் அல்ல, செல்வத்திற்கு அப்பாற்பட்டு செல்வாக்கு, வரவேற்பு, புகழ் மாலை சூட்டப்படுதல், ராஜாங்கத்துல சிறப்பு பெறுதல், சமுதாயத்திற்கு விழிப்புணர்ச்சி ஊட்டுதல், பலராலும் ஜாதகரினுடைய கொள்கைகள் வரவேற்கப்படுதல், ஜாதகர் பலருக்கு உபதேசம் செய்தல், இன்னும் வீரதீர பராக்கிரமங்களின் மூலம் தர்ம பயிரை விளைவித்தல், இப்படி பல நிலைகளிலும் ஜாதகருக்கு அதிர்ஷ்டம் என்கிற சொல் மிக அழகாக வேலை செய்யும் என்று சொல்ல வேண்டும். பொதுவாக லக்னாதிபதியான குரு செவ்வாயோடு ரெண்டுல கூடியிருந்தாலும் நல்லது. ஜாதகருடைய வாக்கு வன்மை, கற்பனை வளம், சிறப்புகள் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாக உறுதிபடைத்த நெஞ்சம் ஜாதகர் அது இறைவனுடைய வரப்பிரசாதமாக அவர் வாழ்கிறார் என்றெல்லாம் பேச முடிகிறது. ஆக அனுபவத்துல வித்யாஸ்தானமான நாள்ல குருவும் செவ்வாயும் கூடியிருக்க புதனும் இருந்தார்னா ஜாதகர் கல்வித்துறை, தொழில்துறை, இன்னுமே புதிய விஞ்ஞானத்துறை, இப்படி பல நிலைகளிலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அந்த ஜாதகர் பெற முடியும். லக்னத்துக்கு 7ஆம் இடமாகிய கன்னியிலே மூவரும் கூடியிருந்தால் கூட்டு தொழில் மூலம், பயணத்தின் மூலம், வாழ்க்கை துணைவர் மூலம், வாழ்க்கை துணைவரது குடும்பத்தார் மூலம் என நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்கி கொள்ள முடியும் என்று சொல்ல வேண்டும்.
இந்த குருவானவர் 11ஆம் இடத்தில் இருப்பது லாபஸ்தானத்தில் இருக்கிற நிலை என்பது உண்மை. ஆனால் மீனத்திற்கு 11ஆம் வீடாகிய மகரம் குருவுக்கு நீச வீடாகிற காரணத்தாலே அவருக்கு பலம் என்பது அடிப்படையிலே நிறைய குறைகிறது. இந்த நீச வீட்டுக்கு அதிபதி சனி பலம் பெற்று சந்திரகேந்திரம் அடைந்து குருவுக்கு நீசபங்கம் ஏற்பட்டு அப்படி ஒரு விதி நடந்தால் இந்த நீசமடைந்திருக்கும் குருவின் உச்ச ராசிக்கு அதிபதியான சந்திரன் பலம் பெற்றிருந்தால் அந்த நீச பங்கம் மிக அழகாக நீச பங்கம் மிக அழகாக அந்த நீசம் என்கிற விஷயம் உடைகிறது. ஆக நீச பங்கத்தை உடைத்தோம் என்று சொன்னால் குருவினுடைய பலவீனம் முற்றிலுமாக அகல முடியும். அதனால் கூட ஒரு சில அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு அன்பர் கேட்டார், மீன லக்னக்காரர்களுக்கு குருவானவர் 3, 6, 8, 12 மறைந்தால் அவருடைய ஆற்றல் நிச்சயமாக போய்விடுமா அப்படின்னு. முழுமையான ஆற்றல் நிச்சயமாக பழுதுபடும் என்று சொல்ல முடியாது. இருப்பினும் அது பழுதுதான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பது பெருமளவுக்கு நாம் எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் அதே நேரத்திலே கெடுதலை எதிர்பார்க்க முடியாது. லக்னத்திற்கு யோக காரகர்கள் லக்னாதிபதியும் பாக்கியாதிபதியும். இவ்வளவு நேரம் அதைத்தான் சொன்னேன். செவ்வாய் குரு. புதனை பொறுத்தவரையிலே கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாத அந்த நிலையிலே இல்லாத புதன் நன்மை செய்வார். அவருக்கும் யோக காரகத்துவம் அமையும். சந்திரன் தான் மிக நல்ல யோககாரகன். செவ்வாய் குருவை தாண்டி மீன லக்னத்திற்கு சந்திரன் மிக நல்ல யோககாரகன். சுக்கிரனையும் சனியையும் சூரியனையும் எடுத்துக்கொண்டு பார்த்தால் இந்த மூவருக்கும் ஆதிபத்திய விசேஷம் என்பது கிடையாது. சுக்கிரன் 3, 8ஆம் வீட்டோன், சனி 11, 12ஆம் வீட்டுக்கு அதிபதி. ஆக சூரியன் 6ஆம் வீட்டுக்கு அதிபதி. இந்த 5 வீட்டு அதிபதிகளும் மீன லக்னத்திற்கு யோக காரகர்கள் அல்ல. ஆகையினாலே இவர்களினுடைய காரகத்துவங்களில் அதிர்ஷ்ட வாய்ப்பை எதிர்பார்ப்பது என்பது சற்று கேள்விக்குறியான விஷயம். இன்னுமே வேறு வேறு கணக்குகளை பார்த்துத்தான் மிக அழகாக சொல்ல முடியும். அடிப்படையிலே பொதுவாக பார்த்தால் இந்த 5 வீட்டு அதிபதிகள் மீன லக்னத்திற்கு யோகத்தை அவ்வளவாக செய்வதில்லை என்று அனுபவத்தில் பார்க்கிறோம். ஒருவேளை அந்த எக்ஸப்ஷன் ஆட்சி உச்சம் பெற்று சுபபலமுள்ள சுப கிரக சாரம் பெற்று இந்த மாதிரியான வகையிலே சுபபலம் பெற்றிருந்தால் இவர்களினுடைய காரகத்துவங்களின் மூலம் ஓரளவு அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்கும்.
அந்த எதிர்பார்ப்புக்கு குரு பார்வை வலிமையூட்டும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல மூணாம் வீட்டோன பார்க்கணும். இந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் மூணுலேயே வலுத்திருப்பார்னா ஜாதகருக்கு கலைத்துறை மூலம் சில அதிர்ஷ்டங்களை தர முடியும். இன்னைக்கு சின்னத்திரையில ஒளிர்விடக்கூடிய ஒரு சில அன்பர்கள் மீன லக்னத்துல இருக்கிறாங்க. ஆக கூட்டு பண்ணைகள் மூலமாக ஆதாயம் ஏற்படும். மூன்றாம் வீட்டோனாகிய சுக்கிரன் லக்னத்திலே உச்சம் பெற்றிருந்தால் கவர்ச்சி அம்சம் நிறைய நண்பர்களாலும் ரசிகர்களாலும் ஜாதகருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு நிறைய கிடைக்கும். பாடல், ஆடல், கவிதை, புனைதல் நிறைய துறைகள் இருக்குது. அந்த துறைகள் எல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவத்துல வரக்கூடிய அத்தனை துறை, சினிமா துறை, சின்னத்திரை, இன்னுமே நிறைய சுக்கிரனுடைய காரகத்துவங்களில் வருகிற அத்தனை துறைகள் மூலமாகவும் அதிர்ஷ்டத்தை அந்த சுக்கிரன் தர முடியும். சுக்கிரன் எட்டாம் வீட்டோனாகி எட்டாம் வீட்டிலேயே இருந்தால் எந்த கோணத்திலும் பெரிய அதிர்ஷ்டத்தை தருவார் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் எட்டாம் வீட்டு ஆதிபத்தியம் காரணமாக ஜாதகருக்கு அவர் தர வேண்டிய இன்னல்களினுடைய பரிமாணம் பெருமளவுக்கு குறையும் என்று சொல்ல வேண்டும். ஆக நாலாம் வீட்டோனாகிய புதனை பற்றி கொஞ்சம் சொன்னேன் முன்னாடியே. நாலாம் வீட்டோனாகிய புதன் தான் ஏழாம் வீட்டிலிருந்து லக்னத்தில் இருக்கின்ற குருவினால் பார்க்கப்படுகிற ஒரு நிலை வந்தது என்று சொன்னால் வியாபாரத்துறையிலே லாபத்தை பெறுவது நிறைய உத்தரவாதம் இருக்கு. அதன் மூலம் நன்மைகள் கிடைக்கும். பெரிய தொழில் வணிகன்தான புதனே. ஆக பெரிய தொழில் ஸ்தாபனங்களின் மூலம் ஒன்றுக்கு பன்மடங்காக வருமானம் பெருகுவது, திறமை, விவேகம், அந்தந்த துறைகளை பற்றிய நுணுக்கங்கள், இவற்றின் மூலம் ஜாதகர் வெற்றி வாய்ப்புகளை காண இடம் இருக்கிறது. செவ்வாய் மற்றும் லக்னாதிபதி ஆகியோரை பற்றி நிறைய பதிவுகள் போட்டாச்சு, குரு செவ்வாயை பற்றியெல்லாம். ஆக சனியை பத்தியும் ஒரு சில விஷயங்கள் நிறைய போட்டிருக்கிறேன். குறிப்பா அந்த மீன லக்னத்துக்கு சனி பகவான் எப்படின்னு கேட்டா யோகக்காரகன் அல்ல, ஆனாலும் லாபாதிபத்தியம்னு ஒரு வீடு அவர்கிட்ட தான் இருக்கு. அதனால 11, 12 ஆகிய இரண்டு இடங்களினுடைய அதிபதி 11 ஆட்சி பெற்றார் என்று நினைத்த என்று வைத்துக் கொண்டால் அந்த நிலை இருக்குமானால் ஜாதகருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு நிச்சயமா இருக்கும். பூமி மூலமா கிடைக்கும். பூமி, ரியல் எஸ்டேட் வகையில, உலோகங்கள் மூலம், இந்த மாதிரி நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சனி பகவான் தருவார். செவ்வாய் சனி ஆகிய இருவருக்குமே பொதுவான ஒரு துறைகள்லாம் இருக்குது. விவசாயத்துறை, இயந்திரத்துறை, இவைகளிலெல்லாம் ஜாதகர் ஈடுபட்டால் லாபத்தின் விளைநிலமாய் அவர் வாழ்வார். அதே நேரத்தில் சனிக்கு விரையாதிபத்தியம் உண்டு. 12ஆம் வீடு.
லாபத்தினுடைய ஒரு கணிசமான பகுதி கைவசம் தங்காமல் விரயமாகிவிடும் என்பதையும் நாம் மிக அழகாக கவனத்தில் கொள்ள வேண்டும். சனியானவர் குருவுடன் சேர்ந்து 10ல் இருந்தால் சிறப்பு. இந்த சனி சந்திரன் குரு ஆகிய இருவருடன் சேர்ந்து லக்னத்துல இருந்தாலும் பஞ்சமத்தில் இருந்தாலும் நிறைய விசேஷம் இருக்கிறது. ஆகவே இவர்களுடைய சேர்க்கை, இவர்களினுடைய காரகத்துவம் மூலமாக இவர்களுடைய கோணங்களிலே இவர்களுடைய தசைகளிலே அதிர்ஷ்டம் என்கிற வாய்ப்பை நிறைய உண்டு பண்ணுவார். அதே நேரத்தில் விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சனி குறிப்பிடத்தக்க செலவினங்களை தருவார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒரு சிறிய பதிவாக இந்த பதிவு இங்கே விளைந்தது. அடுத்து ஒவ்வொரு லக்னத்தையும் நம்ம மிக அழகாக ஆய்வு செய்து அந்த கிரகங்களினுடைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிலைப்பாடுகள், அவர்களுடைய அமர்வுகள் இருந்தால் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் கடக லக்னம், மகர லக்னம் வரிசையா பார்ப்போம். இனி கொஞ்ச நாள் அவகாசத்திற்கு பிறகு வரிசையாக இந்த அதிர்ஷ்டம் என்கிற தலைப்பிலே லக்ன வாரியாக பதிவுகளை தருகிறேன். இந்த அருமையான பதிவிலே அருமையான கருத்தை உங்கள் காதுகளுக்குள்ளே மிக அழகாக நுழைத்தேன் என்று பெருமைப்பட்டு கொண்டு அந்த கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை அறங்கள் சொல்லுகிற அந்த தட்சிணாமூர்த்தியினுடைய பாதங்களிலே வணங்கி இந்த பதிவினை நிறைவு செய்கிற உங்கள் அன்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.